ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். தயவுள்ளம் கொண்ட நம்மவர்களுக்கு வந்தனம். அருட்பிரகாச வள்ளலார் அறக்கட்டளை தஞ்சாவூர் 7ஆம் ஆண்டு நித்திய அன்னவிரய தொடக்க விழா வருகிற 24/11/2025 திங்கட்கிழமை அன்று நடைபெற உள்ளது. அன்று சபை நிறுவனர் தயவுமிகு பி. சவுந்தரராஜன் ஐயாவின் 1,10,000 நிதி உதவியுடன் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தையே அடிப்படையாக கொண்டு அகவல் விளக்க உரை வெளியாக உள்ளது. தயவுடன் கூடிய நம்மவர் உரை வேண்டின் 82 20 99 39 99 என்ற வாட்ஸ்அப்பில் தங்கள் முகவரியை அனுப்பி அகவல் சலுகை விலை கட்டணம் ரூபாய் 500 ஜிபேயில் 82 20 99 39 99 இந்த எண்ணுக்கு அனுப்பினால் அகவல் உரை 24/11/2025 வெளியான பின் கொரியரில் தங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். தாங்கள் அனுப்பும் பணம் நித்திய அன்னதானத்திற்கு தங்கள் பெயரில் உரிய ரசீது போட்டு அகவல் விளக்க உரையுடன் அனுப்பி வைக்கப்படும். தயவுடன் சிற்றடியேன். நம் பெருமான் தலைவி வருந்தல் என்ற தலைப்பில் 17வது பாடலில் மனை அணைந்த மலரணை மேல் என அணைந்தபோது வடிவு சுக வடிவானேன் என்ற அதனாலோ இணைவரியேன் முன்புரிந்த பெருந்தவம் என் புகழ்வேன் என்றுரைத்தேன் இதனாலோ எதனாலோ அறியேன். புனைமுகம் ஓர் கரிமுகமாய் பொங்கி நின்றாள் பாங்கி புழுங்கு மனத்தவளாகி அழுங்குகின்றாள் செவிலி. பனை உலர்ந்த ஓலை என பெண்கள் ஒலிக்கின்றனர் பன்னவர் என் நடராயர் எண்ணம் அறிந்திலேனே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். மனை அணைந்த மனை இந்த தேகமாகிய வீட்டில் அவர் எப்ப அணைவார்? ஞான சமரச சுத்த சன்மார்க்க சத்திய பெருநரின் கொள்கையே தயவு ஒன்றுதான்.
என்னை ஏறா நிலைமை செய்ய ஏற்றியது தயவு என்கின்றார். மேலும் நமக்கு முதற் சாதனமாகிய கருணை ஆனதினாலே என்கின்றார். நாம் அகவினத்தாராகி இந்திரிய ஒழுக்கம் கரண ஒழுக்கம் நின்று கண் தயவாகி கண்ணோட்டம் பெறணும். பெற்றால் கல்லாய மனம் கரையும் போது பொன்னொழி கூடும். இப்போ உயிர்கள்பால் தயவும் புருவ மத்தியில் மனதை நிறுத்தி அகவழிபாடும் புற வழிபாடும் தினசரி அறமீறாது தான் தேடிய பொய்ப்பொருளை தன் தேவை போக மீதமுள்ள பொய்ப்பொருளை எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்க போக்க பொய்ப்பொருள் மெய்ப்பொருளாக மாற்றினால் அடுத்த படிநிலை உயரலாம். தொடர்ந்து ஜீவதயவு புரிய புரிய ஜாதி மதம் சமயம் கடந்து பேதம் நீங்கி எல்லா உயிரும் தம்முயிர் போல் என்னும் உயிர் உணர்வு கூடும். கடவுள் வழங்கிய பொய்ப்பொருளை கொண்டு ஜீவதயவு புரியும் ஏவலாளி என நாம் செயல்படும் பொழுது மனித நேயம் கடந்து எல்லா உயிரும் இறைவன் உள்ளான் என்கின்ற மெய்யறிவு வாய்க்க எறும்பு முதல் யானை ஈராய எல்லா உயிரிடத்தும் ஆன்மநேய உணர்வு காரணமாக ஒருமை உணர்வும் ஜீவதயவு புரிந்து ஆண்டவரிடத்து அன்பு கொண்டு செயல்பட உடல் நிலையாமை பொருள் நிலையாமை உணர்ந்து மனமது செம்மையாகி ஈன உலகத்து இடர் நீங்கி செயல்பட செயல்பட உயிருணர்வு பெற்று ஆன்மா நெகிழ்ந்து கண்களில் நீர் பருகி கால் வழிந்து ஓடிட உலகறிவு கடந்த அருளறிவு உண்டாகும். அப்பதான் ஐயா அகவலில் கூறியபடி அருளூரின் எல்லாம் ஆகும் இது உண்மை என நாம் செயல்பட செயல்பட ஆன்ம ஒளியுடன் இறைவனின் அருள் ஒளி நம்முள் சபையனது உளமென தான் வந்து அமர்ந்து எல்லா பாதுகாப்பும் வழங்கணும். அவ்வாறு அணைந்த போது அந்த வடிவம் சுகவடிவானேன் என்கின்றார். அருள் வடிவு அதுவே அழியா தனி வடிவு என்கின்றார் அகவலில். அப்போ தயவே வடிவாகிய நின்றி என்னை ஏறா நிலைமையில் ஏற்றியது தயவு. அந்த தயவால் பேரின்ப பெருவாழ்வில் வாழ்ந்து கொண்டு உள்ளார் நம் ஐயா. என்னை பேரின்ப பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர், புனைந்துரையேன் பொய்புகழேன் சத்தியம் செய்து சொல்கின்றேன் என்று சத்தியம் செய்து சொல்கின்றார். இணையறியேன் முன்புரிந்த பெருந்தவம் என் புகழ்வேன். இயற்கை உண்மை தனித்தலைமை பெரும்பதியாகிய இறைவனுக்கு இணையாக எதையும் நான் அறியவில்லை. மெய்யருள் இயப்பு 72ஆம் பாடலில் அடியனாக்கி பிள்ளையாக்கி நேயனாக்கிய அடிகளாக்கி கொண்டா என்னை அவலம் நீக்கியே என கூறுகிறார். மேலும் நடராஜபதி மாலை 24ஆம் பாடலில் யோக ஞானம் பயின்றதாக கூறுகிறார். ஆனால் உலகையருக்கு முடிவான முடிவாக விவகாரண்ய ஒழுக்கமே மிகப்பெரிய தவம் யோகம்.
எனவே வேறு சாதனம் வேண்டாம் என உறுதி செய்து அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே வழிபாடாக்கி கடவுள் காட்டிய பாதையெனவும் கடவுள் அடை பாதையெனவும் உறுதி செய்து செயல்பட்டு பெற்றேன் என்றும் இரவாமை என்கின்றார் நம் ஐயா. நம்மை ஜீவகாருண்யம் மட்டுமே செய்ய சொல்கிறார். இதனாலோ எதனாலோ அறியேன் எம் தலைவர் என்னை காண வரவில்லை என கூறி புனைமுகம் ஓர் கரிமுகம் பொங்கி நின்றால் பாங்கி. புனை என்பது முகம மனமானது ஜீவதயவால் ஆன்மாவுடன் ஆற்றல் கூடி இணையனும். அவ்வாறு இல்லாது மனம் ஆன்மாவின் இயற்கை குணமாகிய ஜீவகாருண்யம் விரும்பாமல் செயல்பட்டதால் வெறுப்பு அதிகமாகி வெறுப்புடன் கோபக்கணலால் எழுந்து நின்ற மனம் புழுங்கு மனத்தாக்கி அழுங்குகின்றாள் செவி. புழுங்குதல் என்றால் தன்னுள்ளே தானே புழுங்குதல். தடையற்ற இயக்கமாகிய காற்றை ஜீவிக்க செய்து ஜீவனை வாழ வைத்த வளர்த்த ஆற்றல் தாய். இயற்கை குணமாகிய ஜீவகாருண்யம் பற்றாதால் ஆன்மா இருளாகி அறியாமையில் இருந்து வெளியேற முடியாமல் சிக்கித் தவிக்கிற வேதனையப்படுகின்றாய் வளர்த்த தாய். பன்னவர் என் நடராயர் திருவுள்ளம் அறியேனே. எல்லாம் உடையவர், எல்லாம் ஆனவர், எல்லாம் வல்லவர், ஒன்றும் அல்லாதவராய் அண்டசராசரம் இயக்கக்கூடிய நடராயர் திருவுள்ளம் எல்லா உயிரும் இன்பமாக வாழ வேண்டும். அவ்வாறு எல்லா உயிரும் இன்பமாக வாழ நாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடாக்கி செயல்பட்டால் அவர் உள்ளம் நாம் அறியலாம். அதனால்தான் நாம் பெருமான் உன்னை பார், உன்னுள்ளே என்னை பார் என்கின்றார். ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.